To improve the school. ஒரு சின்ன மெசேஜ் மட்டும் சொல்லிடுறேன். உலகம் பூரா இன்னைக்கு உலகம் குளோபல் வார்மிங் சொல்றாங்க. அதாவது உலகம் வெப்பமயமாகுதல். இது எதனால வருதுன்னு சொன்னாக்க, மரங்களை ஜாஸ்தியா நம்ம வளர்க்கறத விட நிறைய வெட்டிட்டு இருக்கோம். அதாவது ரோடு போடுறோம், காடுகள் அழிஞ்சுக்கிட்டு இருக்குது, கட்டிடங்கள் கட்டுறோம். ஆனா அதை திரும்ப மரத்தை வைக்கிறதே கிடையாது, அது செடி ஊன்றதே கிடையாது. அப்ப காலம் சென்ற இந்தியாவுடைய ஜனாதிபதி மிக வளர்த்தேன் அது ஓடிவிட்டது, பறவை வளர்த்தேன் அது பறந்து விட்டது, ஒரு மரம் வளர்த்தேன் இரண்டுமே திரும்பி வந்து விட்டது. திரும்ப ரிப்பீட் பண்றேன், நான் ஒரு அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, பறவை வளர்த்தேன் பறந்து விட்டது, ஒரு மரம் வளர்த்தேன் இரண்டுமே திரும்பி வந்து விட்டது. நன்றி, அஸ்ஸலாமு அலைக்கும்.
இடத்திற்கு சென்றால் கூட தன்னுடைய சொந்த ஊட பார்க்கக்கூடிய நேரத்தில், தன்னுடைய தாய் வீட்டை பார்க்கக்கூடிய நேரத்தில் எப்படி ஒரு ஏக்கம் வருமோ அந்த ஏக்கம் தான் எனக்கு இந்த திருவழியாக போகணும்னா நம்ம சின்ன பிள்ளைகளை ஓடி ஆடி விளையாடின அந்த காட்சி, வாத்தியார்ட்ட அடி வாங்கின அந்த நினைவுகள், சின்ன பிள்ளைகளை செஞ்ச வச்சு குறும்புக எல்லாமே நினைவுக்கு வரும். ஆனால் மனதுக்குள்ளே ஒரு இடம் கொண்டு ஒரு ஆசை கொண்டு இருந்து கொண்டே இருக்கும். நாம் படித்த இந்த கல்விச்சாலை மேலும் மேலும் வளர்ந்து இந்த தஞ்சை மாவட்டத்துக்கே ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய சிறந்த கல்விக்கூடமாக ஆக வேண்டும் என்ற ஒரு எண்ணம் என் உள்ளத்தில் அடிக்கடி ஏற்படும்.
அந்த அளவுக்கு பிரைவேட் ஸ்கூலை விட இங்க பயங்கரமா எஜுகேட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ஈவினிங் கோச்சிங்கு நான் சாரை பிரின்சிபல் ஹெச்எம் ஆகணும்னு ஃபர்ஸ்ட் வரும்போது சார் சொல்லுவாங்க, சார் இது மாதிரி ஈவினிங்ல வந்து பிள்ளைங்க படிக்கிறாங்க, என்ன சொல்றீங்க, பிரைவேட் ஸ்கூலுக்குள்ள கூட இப்படி கிடையாது. பிரைவேட் ஸ்கூல்ல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 4-5 மணிக்கு முடிஞ்ச பிறகு தனியா ஒரு ஃபீஸ் கலெக்ட் பண்ணி தனியா பண்ணுவாங்க.
மிகுந்த ஒத்துழைப்பு. இந்த கட்டடம் எழும்புவதற்கெல்லாம் அவர் மிகுந்த ஒத்துழைப்பு கொடுத்தார். இந்த ஊர் மக்கள் இன்னுமாக பல தலைவர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் ஹாஜி அவர்கள், இன்னுமாக பெற்றோர்கள், மாணாக்கர்கள். நான் இப்ப வந்து நுழைஞ்ச உடனே ஒரு 2-3 பாப்பா வந்துச்சு, எங்க மேடம் இந்த பாருங்க எங்க பிள்ளைங்க அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவு சந்தோஷம் எனக்கு. என்னிடம் படித்த பிள்ளைகள் அவர்களுடைய பிள்ளைகள் இங்க படிக்கிறாங்க அப்படிங்கும் போது இந்த பள்ளி இன்னுமாக அநேக வளர்ச்சிகள் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு மேல்நிலை பள்ளியாக மாறி இங்கு வந்து சேர்ந்தா அந்த அதிகாரத்தோடு அந்த +2 முடித்த ஒருதோடு காலேஜா கூட போகலாம்.
சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஆதரிங்கள்.
அத்தகைய ஆசீர்வாதம், இறைவனுடைய ஆசீர்வாதம் இருந்து இருக்கிறது. அது நிச்சயமாக மாறும். ஆகவே ஒரு சிறு
இங்கு இருப்பவர்கள் அனைவருடைய ஆவலாகவும் இருக்கிறது. இந்த பள்ளி மேலும் மேலும் வளர்ச்சி அடைய என்னுடைய வாழ்த்தினையும்.
சக்கராப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் அரசு உயர்நிலைப் பள்ளி சக்கராப்பள்ளி ஆகியவற்றின் நூற்றாண்டு விழா நிகழ்வை ஊரே ஒன்று கூடி ஒரு பெருநாளை போல, ஒரு திருவிழாவை போல சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய PTA துணைத் தலைவரும் மற்றும் பள்ளி நிர்வாக குழுவினுடைய உறுப்பினருமான அருமை அண்ணன் நாசர் அவர்களே, செய்தியை தெரிவித்துக் கொண்டு, அதே போல எங்க வாழ சுலைமான்.
சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஆதரிங்கள். சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஆதரிங்கள்.